சிஎஸ்கே அணியை பிளே ஆஃபுக்குள் தள்ளிவிட்ட மும்பை அணி. மும்பை அணியின் வெற்றியை கொண்டாடி தீர்த்த சிஎஸ்கே ரசிகர்கள். அடுத்தடுத்து பல திடுக்கிடும் திருப்பங்களோடு நடந்து முடிந்த இன்றைய போட்டி, அதாவது மும்பை வெர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த பஞ்சாப் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதுவும் இந்த மேட்ச் நடப்பதோ பஞ்சாப் அணியோட ஹோம் கிரவுண்டில். அதனால் அந்த அட்வான்டேஜோட களமிறங்கினாங்க பஞ்சாப் அணி ஃபீல்டர்கள். அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியிலோ ரோஹித் சர்மா, surya kumar yadav, திலக் வர்மானு இந்த 3 பேரோட அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் மும்பை அணி 192 ரன்கள் வரை எடுத்திருந்தாங்க. இதில் அதிகபட்சமாக surya kumar yadav 78 ரன்கள் எடுத்திருந்தார். பின்னர் இந்த 192 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணிக்கோ பயங்கர அதிர்ச்சிகள் காத்திருந்தது. ஆமாங்க, மொத 2 ஓவர்லேயே சாம் கரன், பிரப் சிம்ரன் சிங், லிவிங்ஸ்டன், ரோசோ என இப்படி பஞ்சாப் அணியின் முக்கிய பேட்ஸ்மேன்களை மொத 2 ஓவர்லேயே பெவிலியனுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க bumrah வும் கோட்சி என்ற பவுலரும். அப்படி ஒரு மரணத்தனமான பந்து வீச்சுங்க. அதுவும் இந்த பிச்சில் 192 ரன்கள் என்பது எளிதான இலக்கு தான். அதுவும் இந்த பிச்சில் 192 ரன்கள் என்பது எளிதான இலக்கு தான். அதுலேயும் இது பஞ்சாப் அணியோட ஹோம் கிரவுண்டு வேற. ஆக இந்த 192 ரன்னெல்லாம் ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சப்பதான் bumrah வும் கோட்சே என்ற பவுலரும் சேர்ந்து பஞ்சாப் அணியை பஞ்சராக்கி விட்டாங்க. அதன் பிறகு சீரான இடைவெளிகளில் பஞ்சாப் அணி விக்கெட்டுகளை இழக்க இறுதியாக மும்பை அணி வின் பண்ணிட்டாங்க. இந்த வெற்றி மூலமாக மும்பை அணியோட பிளே ஆஃப் உயிர் என்பது லேசாக மூச்சு விட தொடங்கியிருக்கு. ஆனாலும் கூட கோமால தாங்க இருக்காங்க. இன்னும் 2-3 வெற்றிகள் தொடர்ச்சியாக கிடைத்தால் மட்டுமே மும்பை அணியின் பிளே ஆஃப் உயிர் என்பது மீண்டு வரும். ஆக அதுவரையிலும் கோமாவில் இருக்கும் நோயாளியின் நிலைதான் மும்பை அணியின் பிளே ஆஃப் நிலையும். ஆனால் ஒன்றுங்க, மும்பை அணியோட இந்த வெற்றியும் கூட நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகப்படுத்தியிருக்கு. ஏன்னா புள்ளிப்பட்டியலில் இந்த இடத்துல இந்த 2 அணிகளுமே சமமான புள்ளிகள் தான் பெற்றிருந்தாங்க. ஆனால் பஞ்சாப் அணியோட ரன் ரேட் வந்துட்டு மும்பை அணியை விட அதிகமாக இருந்தாங்க. ஸோ இந்த போட்டியில் தோத்ததால் பஞ்சாப் அணியோட ரன் ரேட்டும் கீழே போயிடும். மும்பை அணியோ புள்ளிப்பட்டியலில் மேலே வந்துடுவாங்க. ஆனால் மும்பை அணியால் நம்ம சிஎஸ்கேவுக்கு எந்த பிரச்சனையும் பெருசாக வந்துடாது. அதே சமயம் இன்னைக்கு மட்டும் ஒருவேளை பஞ்சாப் அணி ஜெயிச்சிருந்தாங்கன்னா ரன் ரேட்டில் மைனஸ்லேருந்து ப்ளஸுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அதற்கடுத்து வரும் போட்டியில் ஒரு வெற்றி பெற்றாலே நம்ம சிஎஸ்கேவுக்கு இணையாகவும் வந்திருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் புள்ளிப்பட்டியலில் ரன் ரேட்டில் அதிகமாக இருந்த அணியான பஞ்சாப் அணி ரன் ரேட்டில் கம்மியாக இருந்த மும்பை அணிக்கிட்ட தோத்தது என்பது நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பை ரொம்பவே பூஸ்ட் பண்ணி விட்டுருச்சு. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.